அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் கடன் தொல்லையாக இருந்தால் நாம் சமாளிக்க முடியாமல் தான் நிறைய குடும்பங்களும் சரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கடன் பிரச்சனையை நமக்கு கொடுக்கறது யார் அப்படின்னு சொன்னால் நவ கிரகத்தில் கேது பகவான் தான். இவரை நாம் கேது பகவானை சாந்தப்படுத்தினா நாம் கடன் தொல்லையிலேருந்து நாம் மீளலாம். அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ கடன் பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய கேது பகவான் நம்ம ஜாதகத்தில் இருந்து நம்மளை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்காரு. நாமளே வேண்டாம் வேண்டான்னு சொன்னால் கூட மறுபடியும் நம்மளை கடனை வாங்க வச்சு நம்மளை கஷ்டப்படுத்தி அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு இந்த கேது பகவான். அப்போது இந்த கேது பகவானை சரி கட்டினாலே நமக்கு கடன் தொல்லை ஒளிஞ்சி நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த கடன் தொல்லையை நாம் ஒழிக்கிறதுக்கு கேது பகவானுக்கு என்ன தானம் அப்படின்னா கொள்ளு தானம் தான். இந்த கொள்ளு அப்படிங்கிறது கேது பகவானுக்கு மிகவும் பிடிச்ச ஒரு விஷயம். அப்போ இந்த கொள்ளுவை நாம் அதிகமாக உணவுல சேர்த்தாலோ இந்த கொள்ளுவை நாம் தானம் செஞ்சது மூலியமாக நம்மளோட கடன் தொல்லையை தீரும் தீர்த்து வைப்பார் இந்த கேது பகவான். அதுக்கு நாம் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பதினாறு நாட்கள் நம்ம தொடர்ந்து அதிகாலையில் சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி நாம் எந்திரிச்சு குளித்து கையில் கொஞ்சம் கொள்ளை நம்ம எடுத்து வச்சுட்டு சூரிய பகவான் அதாவது கிழக்கு நோக்கி நம்ம இருந்து இருபத்தேழு முறை அந்த தானியத்தை அதாவது கொள்ளை நம்ம தலையிலிருந்து வலதுலேருந்து இடது பக்கமாக சுற்றி நம்ம இருக்கணும். இருபத்தேழு முறை தலையை நாம் சுற்றணும். இதை தொடர்ந்து பதினாறு நாட்கள் நாம் செய்கிறதால நம்மளோட கிரக தோஷம் நீங்கி நமக்கு கேது பகவானால் வரக்கூடிய துன்பங்கள் நீங்கி நம்மளோட கடன் தொல்லை வந்து எல்லாமே தீரும். இந்த சுற்றுனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய கொள்ளை வந்து நாம் பறவைகளுக்கு தானமாக கொடுத்துடலாம். அதாவது பறவைகளுக்கு நாம் ஒரு தட்டில் வச்சோன்னாலே பறவைகள் வந்து அதை சாப்பிட்டு போகும்போது நம்மளோட கடன் தொல்லையும் இதே மாதிரி படிப்படியாக குறையும். சூரியனோட வாகனமாக இருக்கக்கூடியது குதிரை தான். குதிரைக்கும் இந்த கொள்ளை நம்ம தானம் பண்ணலாம். குதிரையை நாம் எங்கே தேடி அலையிறதுங்கிற கஷ்டத்தால தான் இதை நாம் பறவைகளுக்கே தானமாக பண்ணுறோம். முடியா உங்களுக்கு சப்போஸ் குதிரை உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கும் அப்படின்னா நீங்கள் குதிரைகளுக்கு இந்த தானம் பண்ணுறதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் அப்படின்னு சொன்னால் இந்த கொள்ளு அப்படிங்கிறது தான் கேது பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு தானியம்தான். இந்த தானியத்தை நீங்கள் மனசார கேது பகவானை வேண்டி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறதோ இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கும் இந்த கொள்ளு தானம் பண்ணலாம். முடியாதவங்க நீங்கள் கோயிலுக்கு கொள்ளுவும் சுண்டலும் அவிச்சி, அதாவது ஒரு கிலோ இல்லைன்னா ரெண்டு கிலோ அந்த மாதிரி வாங்கி இதை நீங்கள் கோயிலுக்கு தானமாக கொடுக்கலாம். உங்களுக்கு முடியும் அப்படின்னா இதை வீட்டிலையே நீங்கள் கொள்ளையும் சுண்டலையும் வேக வச்சு கோயிலில் போய் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கறதாலையும் உங்களோட கடன் தொல்லை தீரும். இதுதான் முக்கியமாக செய்யக்கூடிய பரிகாரம். நம்மளோட கடன் தொல்லை நீங்கிறதுக்கு பதினாறு நாட்கள் இந்த இந்த எளிய பரிகாரத்தை நாம் செஞ்சாலே நம்மளோட கடன் தொல்லையை தீர்த்து தருவார் இந்த கேது பகவான். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கும் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கேது பகவானோட அருள் கிடச்சி உங்கள் வீட்லேயும் கடன் தொல்லை நீங்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். நன்றி.